என் அன்பிற்குரிய விருச்சிக ராசி நேயர்களே, என் நெஞ்சிற்கினியவர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். விருச்சிக ராசி நேயர்கள் அப்படின்னா அவங்களுக்குன்னே தனி ஒரு அடையாளம் உண்டு. எப்பவுமே ஒரு சுறுசுறுப்பு, ஒரு வேகம், ஒரு உத்வேகம் நிறைந்த ராசி விருச்சிக ராசி. மற்றவங்களுக்கெல்லாம் ஒருத்தர் வந்து அட்வைஸ் பண்ணணும், ஏன் இந்த வேலையை நீ செய்யலை, ஏன் இவ்வளவு சோம்பேறித்தனமா இருக்கே அப்படின்னு கேட்கணும். விருச்சிக ராசிக்கு மற்றவங்க பாதை காட்ட வேண்டாம். விருச்சிக ராசிக்காரர்கள் தான் மற்றவங்களுக்கு பாதை காட்டுவாங்க. எப்படி வாழணுங்கிறத விருச்சிக ராசிட்டேருந்து கற்றுக்கிடணும். அப்படி ஒரு நேர்மை, அப்படி ஒரு சுறுசுறுப்பு, ஒரு செயல்களில் வெற்றி, ஒரு அக்ரஸிவ்னஸே பல நேரம் வெளிப்படுகிறது. மற்றவர்களால் செய்ய முடியாத விஷயங்களெல்லாம் விருச்சிக ராசிக்காரங்க சாதிக்கிறாங்க. ஒரு ஆஃபீஸில் மேனேஜராக விருச்சிக ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா மற்றவங்களால கூட ஒர்க் பண்ண முடியாது. அப்படி ஒரு வேகம், அப்படி ஒரு செயல் திட்டம், ப்ரீ பிளானிங், அது பக்காவாக இம்ப்ளிமெண்டேஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. சொன்ன வண்ணம் செய்யக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டால் விருச்சிக ராசிக்காரங்க தான். அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்க போகுது? ஆண்டு பிறக்கிற போதே நீங்க பாருங்களேன், ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். இரண்டாம் இடம் சொல்லக்கூடியது நமக்கு வரக்கூடிய வருமானத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். நல்ல வருமானம் வருமானம் ஒருத்தருக்கு தெரிஞ்சுக்கணும். அவர் ஜாதகத்துல இரண்டாம் இடத்தின் அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். இரண்டாம் இடத்தின் அதிபதிக்கும் பதினோராம் இடத்தின் அதிபதிக்கும் தொடர்பு உண்டான்னு பார்க்கணும். இந்த இரண்டும் தொடர்பு பெற்றுச்சுன்னா ஒருத்தருக்கு மிகப்பெரிய செல்வ வரவு வரும்னு அர்த்தங்க. இது ஒன் ஆஃப் the method கண்டுபிடிக்கிறதுக்கு. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதி குரு பகவான், பதினோராம் இடத்தின் அதிபதி புதன் பகவான். இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்கிறார்கள், பரிவர்த்தனை அடைகிறார்கள். ஆகவே இந்த ஆண்டு மிகச்சிறந்த வருமானம் பெறக்கூடிய ராசியாக விருச்சிக ராசி இருக்கு. இன்னொரு பக்கம் பாருங்க, என்னைக்குமே நம்ம ஜாதகத்துல இரண்டாம் இடத்தின் அதிபதி சுக்கிரனோடு சேர்ந்தால் ஒரு நல்ல பொருளாதார வளம் வரும் சொல்கிறோம். இரண்டாம் இடத்தின் அதிபதி குரு பகவான் சுக்கிரனை பார்க்கிறார் இந்த ஆண்டு. ஆகவே நமக்கு மிகச்சிறந்த வருமானம் வரப்போகுது. மூணாவது உதாரணம் சொல்றேன், தனஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாவது ஸ்தானம். அதுல சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாயின் நாலு கிரகங்கள் உட்கார்ந்து வலிமையா உட்கார்ந்து இருக்கிறாங்க. நீங்க ரொம்ப நல்ல ஏர்ன் பண்ண போற, நல்லா சம்பாதிக்க போகிற அற்புதமான ஆண்டு இது. ஏற்கனவே ஒரு தொழில் செய்துக்கிட்டு இருக்கீங்க வச்சுக்கோங்களேன், ஒரு வேலையில் இருக்கீங்கன்னு கூட வச்சுக்கிடுங்களேன், கூட ஒரு பார்ட் டைம் ஜாப் செய்வோமான்னு இப்போ தோணும்.
இல்லை உங்க வேலையிலேயே உங்களுக்கு சம்பளம் கூடும். அப்படி பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஏற்றங்களை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு வருகிறது. எட்டாம் இடத்துல குரு பகவான் இருப்பது ஆண்டுடைய துவக்கத்தில் அப்படி இருக்காரு. அவர் செகண்ட் ஹாஃப்ல பாக்கியஸ்தானத்துக்கு போறாரு. அது இன்னும் பல நன்மை, இன்னும் பெரிய நன்மை. அது ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குருன்னு பேருங்க. வாழ்க்கையில வாழ முடியாம வெளிநாட்டுல போய் உட்கார்றோம், பொழைக்க தெரியலங்க எங்களுக்கு அப்படின்னு இருக்கீங்க வச்சுக்கிடுங்களேன். அப்படிப்பட்டவங்களுக்கு கூட ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தா போற இடத்துல பெரிய ஆளா வந்துருவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல பொருளாதார வளர்ச்சி. இரண்டாவது ஸ்தானத்துக்கு வந்து வாக்குஸ்தானம்னு பேரு. உங்க பேசுற பேச்சு எப்படி இருக்கும்? அத்தாரிட்டேட்டிவா பேசுவீங்க. எப்போ ஒருத்தர் அத்தாரிட்டேட்டிவா பேச முடியும்? அந்த விஷயத்துல ஃபுல் நாலேஜ் இருந்தா தானங்க உங்களால் அப்படி ஸ்டபனா நிற்க முடியும். அப்படி இரண்டாம் இடத்துல நீங்க வந்து இருக்கக்கூடிய கிரகங்களை பார்க்கும்போது எந்த துறையில நீங்க இருக்கீங்களோ அதுல அத்தாரிட்டியா நீங்க தான் இருக்க போறீங்க. அது உங்க பேச்சுல வெளிப்படும். உங்க பேச்சுல ஒரு கம்பீரம் இருக்கும், உங்க பேச்சுல ஒரு கௌரவம் இருக்கும். எம்ஜிஆர் பாட்டு ஒண்ணு வருங்க, மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் அப்படின்னு. அப்படி உங்களுக்கு இந்த ஆண்டு மாலைகள் விழப்போற அற்புதமான ஆண்டு. ஏன்னா உங்களுடைய திறமையை உலகம் பாராட்டும். எல்லாம் இருக்கட்டுங்க, கல்யாணம் நடக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு பல விருச்சிக ராசிக்காரங்க வருத்தப்பட்டுக்கிட்டே உட்கார்ந்துருக்கீங்க. குரு பலன் வேற இப்ப இல்லாம இருந்துகிட்டு இருக்கு. அப்ப கல்யாணம் கூடி வருமா அப்படின்னு கேட்டா, ஏழாம் இடத்துல சந்திர பகவான் உச்சமாக இருப்பது ஒரு யோகம். நிச்சயமாக கல்யாண செய்தி இந்த ஆண்டு வந்து தீரும். ஆண்டுடைய செகண்ட் ஹாஃப்ல குரு பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு போறார். அந்த குரு பகவான் உங்களை பார்க்கிறார். அப்பவும் திருமண செய்தி உங்களுக்கு வந்து சேரும். இரண்டாம் இடத்துல அணிவகுத்திருக்கக்கூடிய கிரகங்கள் பார்க்கிறோம். சுக்கிர பகவானே அங்கதான் இருக்காரு, புதன் பகவானே அங்கதான் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு அருமையான முறையில கல்யாணம் ஃபிக்ஸ் ஆக போகுது. இதெல்லாம் எந்த சந்தேகமும் இல்லை. வருமானம், மொத்த வருமானம் எல்லாம் வரும். ஒரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, எனக்கு எப்படிங்க பிசினஸ் போகும் அப்படின்னா, இரண்டாம் இடத்துல புதனும் ஏழுல சந்திரன் இருக்கிற போது உங்களுக்கு என்ன கவலை? பிசினஸ்ல நல்ல வருமானம் வரும். அதுவும் டெய்லி வரக்கூடிய வருமானம். ஒரு பெரிய கோடிகள்ல பணம் வேணும்னு சொன்னா குருவுடைய அருள் வேணும். செகண்ட் ஹாஃப்ல குருவுடைய அருள் பெருசே கிடைக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல குரு தனஸ்தானத்தை பார்க்கிறாரு, நல்ல தன வருமானத்தை தருவார். லட்சங்கள்ல பணம் வேணும்னா சுக்கிரனுடைய அனுகூலம் வேணும். அவரும் தனஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு, நல்ல தன வருமானத்தை தருவார். டெய்லி எனக்கு வருமானம் வேணும்னா புதனுடைய அனுகூலம் வேணும். அந்த புதனும் தனஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு. இதை விட வேற என்னங்க ஆதாரம் வேணும் நமக்கு? நல்ல பண வருமானம் வரும். ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன், நைன்த் வரைக்கும் முடிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக படிப்பீர்கள். எதிர்காலத்தை திட்டமிட்டு படிப்பீர்கள். அதே நேரத்தில் சோசியல் மீடியாவில் உங்கள் இன்வால்மெண்ட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பேரண்ட்ஸ் அதை கவனிச்சுக்கிடணும்.
நாலாவது ஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்தார். Tenth plus one plus two படிக்கக்கூடிய மாணவர்கள் அது படிக்கும் போதே ஹையர் எஜுகேஷன் படிக்கிறத பற்றி ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. படிப்பில் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் தேவைப்படுது. ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால, வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால கல்லூரி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா ஸ்கோர் பண்ணுவீங்க. இப்படி எஜுகேஷன் மிகச்சிறப்பாக உங்களுக்கு அமையும். ஆனால் ஹெல்த்தில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய ஆண்டு இந்த ஆண்டு. பலருக்கு பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். சிலருக்கு இந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சுகர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூளை நரம்புகளில் சிலருக்கு பாதிப்பு, அதனால பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள் அதெல்லாம் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு பல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இதெல்லாம் உடல் நலத்தில் அப்படி இருக்குன்னு சொன்னால் பயந்துக்கிடமா இல்லை, நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். அதில் தசாபுத்தி அந்தரம் சூட்சுமம் எப்படி இருக்கோ அந்த பலன்களையும் இந்த பலன்களையும் இணைச்சு தான் பார்க்கணும். அப்போ தான் முழு முழுமையான பலன்கள் கிடைக்கும். ஆனால் எப்படி பார்த்தாலும் பண வளக்கலையிலே, பண வளத்திலே, குடும்பத்திலே, குடும்ப வாழ்க்கையிலே சிறந்திருக்கக்கூடிய ராசியாக இந்த ஆண்டு உங்கள் ராசி அமைகிறது. உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஆண்டு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நாமக்கல் ஆஞ்சநேயர். நாமக்கல் ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபட்டு கொண்டே வாருங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஏற்றத்தை காண்பீர்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Happy new year two thousand twenty six. உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.